கொன்றை வேந்தன் சகர வருக்கம். சந்ததிக்கு அழகு வந்தி செய்யாமை. மலடின்றி வாழ்தலே குடும்பம் தழைப்பதற்கு அழகு. சான்றோர் என்கை ஈன்றோர்க்கு அழகு. பெற்றோருக்கு பெருமை அவர் பிள்ளைகள் சான்றோர் என பாராட்டப்படுவதே. சிவத்தை பேணில் தவத்திற்கு அழகு. தவத்திற்கு அழகு இறை நினைவோடு இருப்பதே. சீரை தேடின் ஏரை தேடு. புகழோடு வாழ விரும்பினால் பயிர் தொழிலில் ஈடுபட வேண்டும். சுற்றத்திற்கு அழகு சூழ இருத்தல். எந்த நிலையிலும் கூடி இருந்தலே சுற்றத்திற்கு அழகு. சூதும் வாதும் வேதனை செய்யும். சூதாட்டமும் தேவையில்லாத விவாதமும் துன்பத்தையே தரும். செய்தவம் மறந்தால் கைதவம் ஆளும். தவம் செய்வதை விட்டுவிட்டால் அறியாமை ஆட்கொண்டு விடும். சேமம் புகினும் யாமத்து உறங்கு. காவல் வேலைக்கு சென்றாலும் நள்ளிரவில் உறங்க வேண்டும். சை ஒத்து இருந்தால் ஐயமிட்டு உண். பொருள் கொடுக்கும் அளவு இருந்தால் பிறருக்கு உணவிட்டு உண்ண வேண்டும். சொக்கர் என்பவர் அத்தம் பெறுவர். பொருள் உள்ளவர் மீதமுள்ள அறம் இன்பம் வீட்டை பெறுவர். சோம்பர் என்பவர் தேம்பி திரிவர். சோம்பேறிகள் வறுமையில் வாடி திரிவர். தகர வருக்கம். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தந்தை சொல்லே உயர்ந்த மந்திரம் போல் ஆகும். தாயர் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை. தாயே சிறந்த தெய்வமாகும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. கடல் கடந்தாவது பொருள் தேட வேண்டும். தீரா கோபம் போராய் முடியும். கோபம் சீக்கிரமாக போய்விட வேண்டும். இல்லையேல் அது சண்டையில் போய்விடும். துடியா பெண்டிர் மடியில் நெருப்பு. கணவனுக்கு துன்பம் வந்தபோது கவலைப்படாத பெண்கள் மடியில் நெருப்பை கட்டி கொண்டதற்கு ஒப்பாவர். தூற்றம் பெண்டிர் கூற்றென தகும். எப்போதும் அவதூறு கூறிக்கொண்டே இருக்கும் பெண்கள் குடும்பத்திற்கு யமன் போன்றவர். தெய்வம் சீரின் கைத்தவம் ஆளும். தெய்வம் கோபித்து கொண்டால் நம் தவமும் அழிந்து போவும். தேடாது அழிக்கின் பாடாய் முடியும். பொருளை தேடி சேர்க்காது இருப்பதை செலவிட்டு கொண்டிருந்தால் துன்பத்தில் முடியும். தையும் மாசியும் வையகத்து உறங்கு. தை மாசி மாதங்களில் வைக்கோல் வேய்ந்த வீட்டில் உறங்கு. தொழுது ஊன் சுவையின் உழுது ஊன் இனிது.
பிறரிடம் வணங்கி அந்த ஊதியத்தில் உண்பதை விட பயிர் செய்து உண்பதே இனிது. தோழனோடும் ஏழமை பேசேல். நெருங்கிய நண்பனிடத்தும் நம் வறுமை பற்றி பேசக்கூடாது. நன்றி.